சாமி தின ஓட்டமாக இந்த ஒரு அருமையான பிரச்சார ஆம் ஆத்மியுடைய தேர்தல் பிரச்சார காரியாலய திறப்பு விழாக்கு வருகை தந்துள்ள தோழர்கள் அனைவரையும் ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏதோ பத்தோடு பதினொன்று பத்தோடு இதுவும் ஒன்று என்ற அடிப்படையில இல்லாமல் இது ஒரு சமூக நீதி போராளிகளின் கூட்டமைப்பாக ஏழை எளிய மக்களுடைய உள்ள கிடக்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கேந்திரமாக இறை அருளால் இந்த ஆம் ஆத்மி கட்சி வளர்ந்திருக்கிறது. இந்த கட்சியினுடைய சின்னத்தை நீங்க பார்த்தாலே தெரியும். இது துடைப்பம், எங்கள் பகுதியிலே வார்வல் என்று சொல்வார்கள். இந்த துடைப்பம் சின்னத்திற்கு ஹிந்தியிலே சொல்ல போனால் ஜாடு என்பார்கள். அதுபோல ரெனேசான்ஸ் ஒரு மந்திரம் என்று என்பதற்கு ஜாது என்பார்கள். நண்பர்களே, இந்த துடைப்பம் சின்னம் ஜாடு, இந்த ஜாடுவானது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே ஜாது நிகழ்த்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய மந்திரத்தை நிகழ்த்திருக்கிறது. அந்த மந்திரம் என்ன என்று சொன்னால், மாறி மாறி இந்த நாட்டை ஊழலாலும் மதவாதத்தாலும் சீரழித்தவர்களுக்கு எதிராக ஒரு மந்திரம். சில தினங்களுக்கு முன்னால் நம்முடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைவர்களாக இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் அவர்கள் பெங்களூரிலே உரை நிகழ்த்தும் போது பல்வேறு சிந்தனையாளர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியில மிகப்பெரிய புள்ளி விவரங்களை சொன்னார்கள். அதில் இரண்டை மட்டும் உங்கள் மக்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர ஆசைப்படுகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த தகவல்கள் எல்லாம் தமிழக மண்ணுக்கு மிகவும் புதிதானவை. இந்தியா ஒளிர்கிறது என்று சொன்னார்கள். நாம் கற்றுக்கொண்டோம். நிச்சயமாக ஒளிர்ந்தது, ஊழலில் ஒளிர்ச்சி. கம்ப்யூட்டர்லையோ கால்குலேட்டர்லையோ வராத அளவுக்கு டிஜிட்டு பன்னிரெண்டாயிரம் கோடி பதினையாயிரம் கோடி என்று சொல்லி எத்தனை சைபர் வந்து நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. எக்ஸல் சீட்ல போட்டு இவங்க வந்து ஊழல் பண்ண தொகையை நம்ம அடிச்சோன்னு சொன்னா மைக்ரோசாப்ட் நிறுவனத்துல இருக்கக்கூடிய சாப்ட்வேர்லயே கிடையாது அவ்வளவு டிஜிட்டு. அந்த அளவுக்கு பெரிய பெரிய டிஜிட்டல் தான் என்ன செய்யறாங்க, ஊழல் பண்றாங்க. இன்னைக்கு நம்முடைய காரியாலயத்தை வந்து தடுத்தவர்கள் தெம்பு இருந்தால் திராணி இருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? அதாவது ஒரு ஒரு ஊழல் செய்தவர்கள் குற்றச்சாட்டப்பட்டவர் பாராளுமன்ற தேர்தலை போட்டியிடுகிறார். ஒரு ஜவுளி கடையை வந்து ரோட்ல வர்ற மாதிரி சால்வைகளை கொண்டு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துடைய அந்த கட்சியினுடைய தூத்துக்குடி மாவட்ட வேட்பாளர் பின்னால் வந்து கொண்டிருக்கிறது. அதை தடுக்க துணிவில்லாதவர்கள் நம்முடைய காரியத்தை வந்து தடுக்கிறான் தடுக்கிறான்னு சொன்னா தெளிவா இருக்கிறாங்க. இங்கே உழக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் ஆதிக்க சக்திகளுக்கு சாவுமொழி அளிக்கக்கூடிய அளவில இருக்கும் என்பதில் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். இதுதான் நாம் வந்து இந்த காரியத்தை திறக்காமலே வெற்றி பெற்றிருக்கிறோம்.
இது நம்முடைய நம்முடைய கட்சிக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கிடைத்த முதல் வெற்றி இதுதான். நான் கேட்கிறேன், எதிர் எதிர்க்க எதிர்க்கத்தான் வளரும். நாங்க இந்த நியூஸை வந்து காலையில கேள்விப்பட்டோம். எங்களுக்கு எந்த விதமான அதிர்ச்சியோ எங்களுக்கு எந்த விதமான ஆச்சரியமோ இல்லை. ஏனென்று சொன்னால் யூபியில டெல்லியில நம்முடைய கட்சி அலுவலகங்களை நம்ம காரியங்களை அவங்க உடைத்திருக்காவிட்டால், அவர்கள் வந்து நமக்கு எதிராக நிலைப்பாட்டை எடுத்திருக்காவிட்டால் இத்தனை சீட் நம்ம வந்திருக்க மாட்டோம். எனவே இதையே நம்ம என்ன செய்வோம், பிரச்சாரமாக கொண்டு போவோம். பிரச்சனை என்ன, பிரசாந்த் பூஷன் அவர்கள் சொன்னது போல அந்த என்னென்ன அறிக்கையை வந்து செய்கிறாரோ அந்த அறிக்கையெல்லாம் நம்ம பிரச்சாரத்தை நம்ம பயன்படுத்த வேண்டும் சொல்லி இப்போ பிரச்சாரத்தை நாம் எப்படி கொண்டு போறோங்கிற ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். உதாரணமாக குஜராத்ல வந்து என்னமோ தேனாரும் பாலாரும் அப்படி பெருக்கெடுத்து ஓடுற மாதிரியும் அத மாதிரி ஒரு ரோல் மாடலான ஒரு ஸ்டேட் தான் குஜராத். அது போல நம்ம இந்திய திருநாட்டை மாற்றி காட்டுவோம்னு சொல்லி அப்படியே வந்து மோடி வந்து ஹெலிகாப்டர் வந்து இறங்குறாரு, மேடையில வந்து பேசுறாரு, அப்படியே போயிடுறாரு. நாங்களும் என்னடான்னு பார்த்து அவர் என்னதான் பெரிய ஒரு வளர்ச்சி இருக்குன்னு பார்த்தா முதல்ல அவர் என்ன சொன்னாங்க, விவசாயத்துல மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திருக்கிறோம், வருஷம் வருஷம் பத்து சதவீதம் டென் பர்சன்டேஜ் வந்து எங்க அக்ரிகல்ச்சர்ல பெரிய குரோத்தா இருக்கு, அதே குரோத்தை வந்து நாங்க நம்ம இந்திய திருநாட்டிலே செய்வோம் என்று சொன்னார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவருடைய டீம், நம்முடைய ஆம் ஆத்மி கட்சி டீமும் உட்கார்ந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை பதிமூணு வருடங்கள் அவருடைய வளர்ச்சி பணியை பார்த்தால் இன்றைய தே இன்றைய தினத்திலே மைனஸ் ஒன்னு புள்ளி அஞ்சு, ஏற்கனவே இருந்த வளர்ச்சியோடு மைனஸ் ஒன்னு புள்ளி அஞ்சு வந்து குறைய இருக்கு. இவங்க தான் என்ன செய்ய போறாங்களா, இந்தியாவில பெரிய அக்ரிகல்ச்சர் புரட்சி நடத்த போறாங்களா? என்ன வேலை வேற ஏதாவது புரட்சி நடத்துவாங்க. எப்படி வந்துட்டு ஆஹ் இன சுத்திகரிப்பு பண்றது, எப்படி மத கலவரங்களை உண்டு பண்றது என்று சொன்னா நம்ம நம்புவோம். ஏன்னா அவங்களுக்கு நல்ல அனுபவம் அது இருக்கு. வளர்ச்சி பணிகளை என்ன என்ன ஒரு பெரிய சாதனை பண்ணாங்க. அடுத்த சாதனை எங்களுடைய குஜராத் மாநிலத்திலே மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஆஹ் ஒவ்வொரு ஆஹ் என்னது எல்லா வெளிநாட்டுடைய கம்பெனி எம்என்சி கம்பெனிகள் இங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, எங்க குஜராத்ல வந்து மாநிலத்துல பெரிய பெரிய ஃபேக்டரி திறந்திருக்காங்கன்னா திறந்திருக்காங்களா? அதான் எங்க தமிழ்நாட்டில ஒவ்வொரு வாரம் வரி கொடுக்குறாங்க. ஒரு கம்பெனியும்பாங்க, அந்த கம்பெனி எப்படியா நீ கம்பெனியை கொண்டு வர? விவசாய நிலங்களை அழித்து ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான நிலத்தை ஒரு ரூபாய் கொடுத்துருக்காங்க. குஜராத்ல இந்த கம்பெனி கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாரி வார்க்கப்பட்டிருக்குது. இதை ஒரு சாதனையா சொல்றாங்க. ஆனா ஐம்பது லட்சம் ரூபாய் உள்ள ஒரு வந்து ஒரு நிலத்தை, ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் ரூபாய் உள்ள நிலத்தை நீ ஒரு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கு நீ கொடுத்து இது ஒரு சாதனையா? அப்ப இப்படித்தான் வந்து எதுக்கு இருக்கு கார்பரேட் நம்முடைய பிரச்சாரத்தை கொடுத்தா இருக்கு. இதை நம்ம மக்கள் மத்தியில் நாம் கண்டிப்பாக கொண்டு போக வேண்டும். நம்முடைய பிரச்சாரம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது ரெண்டு பங்காளி சேர்ந்து கூட்டு கூட்டு முறையில என்ன செஞ்சாங்க, கொள்ளையடிச்சாங்க. இப்ப ரெண்டு பங்காளிக்கு மத்தியில சண்டை வந்துருச்சு. இப்ப ஒருத்தர் ஒருத்தன் காட்டி கொடுக்குறான். நம்ம வேலை ரொம்ப லேசு. இப்ப திமுக திமுகவும் சரி, திராவிட கட்சிகளும் சரி, அதிமுகவும் சரி, மாறி மாறி நாட்டை கொள்ளையடிச்சாங்க. இப்ப திமுகவுடைய வண்டவாளத்தை எல்லாம் அதிமுக பட்டியல் போடுறான். நம்ம நோட்டு நோட்ஸ் எடுத்துக்க வேண்டியதான். அதிமுகவுடைய வண்டவாளத்துல அவன் திமுக காரன் பட்டியல் போடுறான். அப்ப நாங்க ரெண்டு பேருமே திருடங்கிறத அவங்களே வாக்குமூலம் கொடுத்தாங்க. நாம என்ன செய்யணும், அந்த ரெண்டு வாக்குமூலத்தை எடுத்து மக்கள் மத்தியில் பார்த்து அவங்க தான் சொல்றாங்க. இந்த விஷயங்களை ஒன்னாடி பங்காளியா கூட்டு இது பண்ணவங்க என்ன செய்யறாங்க, இந்த மாதிரியாக இந்த தகவல் எல்லாம் மக்கள் மத்தியில் நம்ம கொண்டு போக ரொம்ப சுலபமான விஷயம். அது மட்டும் இல்லாம டோர் டு டோர் பேமெண்ட் நம்ம பண்ண வேண்டும். ஏதோ வந்துட்டு மற்ற கட்சிகள் வர்றாங்க பேசுறாங்கன்னு சொல்ற அந்த மாதிரி இல்லாம டோர் டு டோர் பேமெண்ட் ஒவ்வொரு வீட்டுல உங்க குடும்பத்துல முதல்ல நம்ம குடும்பத்துல நம்ம பிரச்சாரத்தை ஆரம்பிக்க வேண்டும். நம்ம குடும்பத்துல உட்கார்ந்து என்ன விஷயம் என்ன நடந்துட்டு இருக்கு, சிலவங்க ஓட்டு போடுறதே இல்லைங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா இவங்க யாருக்கு போட்டு என்ன ஆக போகுது, இவன் வந்தாலும் விலைவாசி ஏறத்தான் செய்யுது, அவன் வந்தாலும் விலைவாசி ஏறத்தான் செய்யுது. நம்ம நேர்மையா போய் ஒரு வீட்டுக்கு வந்து பிளான் அப்ரூவல் போனா தரமாட்டிருக்கா, ஒன்றரை வருஷம் காக்க வேண்டியிருக்கு. நேரடியா சொன்ன தகவல் கெஜ்ரிவால் ஐயா அவர்களிடம் ஒரு சாதாரண ஒரு ஆம் ஆத்மி வருகிறார். என்னய்யா நீங்க உங்க தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க லஞ்சமே வாங்கக்கூடாது, ஊழலுக்கு எதிராக போராடணும்னு சொல்றீங்க. ஒன்றரை வருஷமாக நான் வந்து வீட்டு பிளான் அப்ரூவலுக்காக நான் வந்து காத்து கிடந்தேன், தர இல்லை. அவங்க வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா பிளான் அப்ரூவல் வந்துருச்சு. அவங்க மக்களுடைய மனநிலைமை இப்படித்தான் இருக்கு தோழர்களே. நம்ம நேர்மையாக போனால் கஷ்டமா இருக்குது, காசு கொடுத்தா லேசா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதை நாங்கள் காயல் பட்டத்துல உடைத்து காட்டிருக்கிறோம். கஷ்டமாக இருக்குன்னு எது சொன்னாங்களோ அது நல்ல ஒரு தகரமட்ட தலைவியை நாங்கள் தேர்ந்தெடுத்து ஆம் ஆத்மிய இருந்தவர் அவர், இவர் வேற கட்சியில் இருக்கிறார், நிர்பந்தத்தின் சொல்லமாக நெருக்கடியின் சொல்லமாக வேற கட்சியில் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதை ஒரு புரட்சியாக காயல்பட்டத்தை செய்திருக்கிறோம். ஊழலை பெருமளவுக்கு கட்டுப்படுத்திருக்கோம். ஏன் இதை தமிழ்நாட்டில் செய்ய முடியாது? இதுதான் நம்முடைய கேள்வி. ஆக இந்தந்த பிரச்சாரங்களை நாம் எந்த காரியத்திலிருந்து என்னென்ன விஷயங்களை நாம வந்து நம்மளுக்கு தருகிறோமோ அந்த பாயிண்ட்ஸை குறிப்பெடுத்துட்டு போய் நம்ம குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கணும். சிறு துளி பெருவளம் வெள்ளம்ங்கிறது போல நம்முடைய குடும்பம், நம்ம அண்டை வீட்டுக்காரர்கள், நாம் பங்கு வகிக்கக்கூடிய சமுதாயம், நம்ம தோழர்கள் இப்படி எடுத்து சென்றாலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். நான் கூட நினைச்சேன், ஏன்னா நாம வந்து ஒரு ஒரு மூன்றாவது இடத்துக்கு வந்துருவோமாங்கிற மாதிரி பேச்சு அடிபட்டுச்சு. அப்ப நமக்கு ஒரு எதிர்ப்பு எல்லாம் பார்த்தால் வெற்றி நிச்சயம்தான் என்பது உறுதியாகிவிட்டது நமக்கு. அதனால் நாம் இப்போ செய்ய வேண்டியது என்று சொன்னால் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து இனி ஊன் உறக்கம் மறதி மறக்கம் அதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு தோழர் புஷ்பராயன் அவர்களுடைய வெற்றிக்காக அயராது பாடுபடுவோம், உங்களோடு நாங்களும் இணைந்து பாடுபடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.